Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி குடைமிளகாய் வச்சு ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. செய்கிறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு மிக்ஸி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 குடமிளகாய் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் அதையும் நல்லா பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. இதை 2 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதும், அதிகமாக வதக்க தேவையில்லை. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணுங்க. வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். அந்த எண்ணெயிலேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க, கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் இது கூடவே 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்காக நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணுறேங்க. உங்கள் கிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறங்காட்டி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பச்சை ஸ்மெல் வந்து சீக்கிரமாக போயிருங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த குடமிளகாயும் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஆறும்போது இன்னும் நம்மளுக்கு திக்காயிரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.